வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஏன் பாய், குடிக்கிறவங்க மத்தியில இருந்துகிட்டு நீங்க மட்டும் எப்படி குடிக்காம இருக்கீங்க?
அரே கியாரே தும், சேத்துக்குள்ள நண்டு இருக்கான், நண்டு மேல தோற விட்டான்.
என்ன ரஹ்மான் பாய், எல்லாரையும் குஷிப்படுத்தையும் நிம்மர் மட்டும் ஒரு சிகரெட் கூட குடிக்க மாட்டேங்கிறீங்க.
அரே காதர் பாய், இந்த துனியா மேல எல்லாரும் படா குஷியா இருக்கணும். இதை தேக்கோ, இந்த ரஹ்மான் பாய்க்கு மாலைய வாசம் இல்லை, மங்கையர் நேசம் இல்லை, மதுவில பாசம் இல்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க?
Inspector Ram.
Glad to meet you.
வணக்கம்.
வணக்கம். வாங்க வாங்க. இவர்தான் இன்ஸ்பெக்டர் ராமு.
அப்படியா? உங்களை பார்த்ததுல எனக்கு எல்லையில்லா சந்தோஷம். சிகரெட்
வழக்கம் இல்லை.
இவர் இன்ஸ்பெக்டர் இல்லையா, சிகரெட் பிடிக்க மாட்டார், திருடனை தான் பிடிப்பார்.
உங்களை பார்க்க நான் ரொம்ப ஆவலா இருந்தேன். உங்களை பத்தி அடிக்கடி பேப்பர்ல எல்லாம் படிச்சிருக்கிறேன். நீங்க இங்க வந்தது இந்த பார்ட்டிக்கே ஒரு புது கலை.
இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போய் எனக்கு வழக்கம் இல்லை. மேலதிகாரி சொன்னார், உங்களை நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்தேன். ராம பையா, ரஹ்மான் பாய், எப்படி இருக்கீங்க? அல்லா தயமேலே நல்லா இருக்கான். ராம பையா வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். இல்ல ரஹ்மான் பாய், எனக்கு அவசரமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், நீங்க போங்க. எதுக்கு தங்கச்சி பயப்படுதோ? நம்ம ராம பையா அந்த கருணை இல்லாத பாபிக்கு கைமா பண்ண போகுது. ஹலோ நாகராஜ். ஏ போய் பெரிய மனுஷா, உனக்கு அபாயத்தை ஓதிட்டு போகத்தான் வந்தேன்.
நீ யோக்கிய, ஆனா வேலை இல்லாம திண்டாடுற. இதப்பா ராமு, பேசாம என் கூட சேர்ந்துரு, சந்தோஷமா இருக்கலாம்.
நிமிர்ந்து நிற்க முடியலன்னு வளைஞ்சு பாக்குறியா? ஏய் நாகராஜ், அதிகமா வளையிற வில்லும் அதிகமா வளையிற மனிதனும் ஆபத்தின் அறிகுறிகள்னு எனக்கு நல்லா தெரியும். ஏய், உன்னை லேசில விட மாட்டேன். நாளையில இருந்து நாளை எண்ணிக்கிட்டே இரு.
அதோட ஒரு முக்கியமான விஷயம், சாப்பிடும்போது சிகரெட் பிடிக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?